டிஎஸ்ஆர் அண்ணன் நான் பேசினதெல்லாம் அவரே பேசிட்டு போயிட்டாரு ரொம்ப நேரமாக. அண்ணே இப்போதான் கேட்டேன் அவர்கிட்ட, என்னண்ணே சினிமாவுக்கு வந்தது உங்களை அடித்தாங்களா? ஆமாப்பா, சின்ன வயசில் நான் ரொம்ப சுமார்ட்டாக இருப்பேன், அதில் அடித்தது தான் மூஞ்சிலே எங்கள் மாமன் அடிப்பான், அதில் வீங்கினது தான் மூஞ்சிலாம் அப்படின்னாரு. அண்ணே, இந்த படத்தில் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். அந்த யூனிஃபார்ம் பார்த்தாவே தெரியும். அருண் சார் ஒரு தடவை கால் பண்ணி கல்கி இந்த படத்தில் நடிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சார் படம் பேர் என்ன sir? Seven G. Seven G super sir, நமக்கு ரொம்ப பிடிச்ச படம் செவன்ஜி ரெயின்போ காலனி. சார் யார் சார் லீடாக பண்ணுறாங்க? சோனியா அகர்வால் மேடம். சார் என்ன சார் சொல்கிறீங்க, சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி அந்த பாட்டை போட்டு நினைத்து நினைத்து பார்த்தாயின்னு போயிட்டு இருந்தேன். அங்கே வாட்ச்மேன் ட்ரெஸ் கொடுத்தாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். நான் நினச்சேன் வந்து ஏற்ற ஏற்ற அப்பார்ட்மெண்ட்டில் இருப்போம் போல் இருக்கு நம்ம அப்படின்னு நினச்சேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். அருண் சாரை பற்றி சொல்லணும்னா ரொம்ப பயங்கரமான ஹியூமர் சென்ஸான கேரக்டர். நான் விழுந்து சிரிச்சுட்டேன், சீரியஸாக படம் பண்ணிகிட்டு இருப்பார். ஆனால் எல்லாரையும் ஒரு வைபாக டீமை எல்லாம் சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக இருக்கும். இன்னொரு தடவை ஷூட்டிங் போனால் கூட அவ்வளோ ஜாலியாக இருக்கும். நான் கேட்டேன், சார் என்ன சார் இப்படி ஒரு படம் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு காமெடி படம் பண்ணலாமா சார் அப்படின்னு. அன்றைக்கி தான் சொல்ல ஆரம்பிச்சார். ஒரு கதைலாம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ thank you sir இந்த படத்தில் என்னை நடிக்க வச்சதுக்கு. அப்புறம் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் செல்வா சார், எப்போதுமே என் மேலே ஒரு அன்பாகவும், தம்பி இதை பண்ணணும் இதை பண்ணக்கூடாது அப்படின்னு என் மேலே ஒரு அக்கறை செலுத்திகிட்டே இருப்பாங்க. Thank you செல்வாண்ண. அப்புறம் சுப்பிரமணியா சிவாஜான, முத முதல்ல நான் வாய்ப்பு கேட்ட டைரக்டர் சுப்பிரமணிய சிவா சார். யோகி படத்தில் அண்ணன்ட்ட பேசினோம்னா ஒரு பேசினோம்னா ஒரு உலக சினிமாலேருந்து உள்ளூர் சினிமா வரைக்கும் எல்லாமே பேசுவாங்க. அவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கலாம். ஒரு ஒரு யூனிவர்சல் மாதிரி அப்படி அண்ணன் அவங்களும் வந்து இந்த படத்தில் காம்பினேஷன் கிடையாது. இந்த படத்தில் வந்து டப்பிங்கில் பார்த்து, ஏ தம்பி நடிச்சிருக்கானா, நல்லா பண்ணுவாயா அப்படின்னு சொல்லிட்டு அன்பா சொல்லியிருக்காங்க. Thank you தேங்க்யூண்ணா. டிஎஸ்ஆர் அண்ணன் நான் பேசினதெல்லாம் அவரே பேசிட்டு போயிட்டாரு ரொம்ப நேரமாக. அண்ணே இப்போதான் கேட்டேன் அவர்கிட்ட, என்னண்ணே சினிமாவுக்கு வந்தது உங்களை அடித்தாங்களா? ஆமாப்பா, சின்ன வயசில் நான் ரொம்ப சுமார்ட்டாக இருப்பேன், அதில் அடித்தது தான் மூஞ்சிலே எங்கள் மாமன் அடிப்பான், அதில் வீங்கினது தான் மூஞ்சிலாம் அப்படின்னாரு.
அண்ணே, ஆம், இந்த படத்தில் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். அந்த யூனிஃபார்ம் பார்த்தாவே தெரியும். அஹ், ஆருண் சார் ஒரு தடவை கால் பண்ணி அஹ், கல்கி அஹ், இந்த படத்தில் நடிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சார் படம் பேர் என்ன சார்? செவன்ஜி. செவன்ஜி சூப்பர் சார், நமக்கு ரொம்ப பிடிச்ச படம் செவன்ஜி ரெயின்போ காலனி. சார் யார் சார் லீடாக பண்ணுறாங்க? சோனியா அகர்வால் மேடம். சார் என்ன சார் சொல்கிறீங்க, சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ், அப்படியே கிளம்பி அந்த பாட்டை போட்டு நினைத்து நினைத்து பார்த்தாயின்னு போயிட்டு இருந்தேன். அங்கே வாட்ச்மேன் ட்ரெஸ் கொடுத்தாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். நான் நினச்சேன் வந்து ஏற்ற ஏற்ற அப்பார்ட்மெண்ட்டில் இருப்போம் போல் இருக்கு நம்ம அப்படின்னு நினச்சேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்.